அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். வீடியோவுடைய ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், தயவு செஞ்சு என் சேனலுக்கு கொஞ்சம் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை ஷேர் பண்ணுறது, ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணுறது, அப்புறம் அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் நான் எப்பவுமே கேட்குறதில்ல. அதே மாதிரி நிறைய இன்ட்ரோவுக்காக நிறைய இது பண்ணுவாங்க, அது எதுவுமே நான் பண்ணுறதில்ல. அப்படியே எடுத்த உடனே டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் வருஷக்கணக்காக நான் போடுறேன். இது ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணி லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு திருவாதிரை காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் இருக்குது. எப்படி இன்றைக்கி வந்து நம்ம கனகம்பட்டி ஐயாவுக்கு வந்து ஒரு லெவன் லெவனை நம்மளால் அந்த மாலை காலையில் வர லெவன் லெவன் தான் பெஸ்ட்டு. நைட்டில் வர லெவன் லெவனுக்கும் ஒரு சக்தி இருக்குது. அதுக்கு பிரபஞ்ச சம்மந்தமாக அதை வேறு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் வேறு வீடியோவில் போடுறேன். அந்த காலையிலேயே நம்மளுக்கு ஒரு நட்சத்திரமும் நம்ம எதிர்பார்க்கின்ற எந்த சித்தருக்காக நம்ம வணங்க போகிறோமோ அதுவும் காலையில் எந்த நட்சத்திரத்தை நம்ம எதிர்பார்க்குறோமோ அதுவும் அந்த காலையில் லெவன் லெவனும் ஜாயின் ஆகிற மாதிரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா நான் டெய்லி பார்த்துக்கிட்டே தான் வரப்போகிறேன். அதை ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்ததெல்லாம் நிறைய சித்தர்கள் இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே வரோம். இப்போ நம்ம ரீசெண்ட் டேஸில் என்ன பண்ணுறோன்னா அது கூட இந்த த்ரீ சிக்ஸ் நைனை நம்ம எப்பவுமே தொடர்ந்து பண்ணுறோம். இப்போ அந்த லெவன் லெவனை நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டே வரோம். ஆனால் இந்த லெவன் லெவனுக்கு ரொம்ப சக்தி இருக்கத்தான் செய்யுது அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. எப்பவுமே வாழ்க்கையில் வந்து நீங்கள் அது ஒன்று யூஸ் பண்ணிட்டேன்னா அந்த நிமிஷமே அதில் வந்து உங்களுக்கே வந்து எதனா ஒரு இன்டர்வியூ போனீங்களா உடனே கால் வந்துடணும், இல்லைன்னா அது வேஸ்ட்டு. அந்த மாதிரி திங்க் பண்ணாதீங்க. ஒரு இப்போ தான் மேட்ரிமணியில் அப்ளை பண்ணி வச்சுருக்கீங்களா, திடீர்னு என்னுடைய வீடியோ பார்க்குறீங்களா, லெவன் லெவன் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, த்ரீ சிக்ஸ் நைன் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, உடனே வந்து லெவன் லெவன் நான் சொல்கிற மாதிரி லெவன் டைம்ஸ் சா பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவின்னு சொல்கிறது. அந்த ஃபஸ்ட்டு வந்து மேட்ரிமணியில் யாராவது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்துருப்பீங்க, இவங்களுக்கு கால் பண்ணி பேசலான்னு. முதல் மூணுமே இல்லாமல் போகுது. அட வேணாப்பா இந்த லெவன் லெவனு இந்த த்ரீ சிக்ஸ்லாம் வேணாம், அதெல்லாம் வேணான்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரபஞ்சம் உங்களை என்றைக்குமே உங்களை வந்து அதுக்கு பாதையை காட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எத்தனை இடர்பாடுகள் இருந்த போதிலும் எத்தனை விஷயங்கள் இருந்த போதும் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போதே ஒரு நம்பிக்கையோட, நானே சொல்கிற வீடியோ மட்டுமே இல்லை, இன்னும் நீங்கள் எத்தனை சேனல் உலகத்தில் இருக்கிற யூடியூப் சேனலுங்க பார்த்து அவங்க எதனா ஆன்மீக விஷயங்கள் சொல்லி அது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கே தெரியும் இது வந்து நல்லா இருக்குது, இதை இது செஞ்சு பார்க்கலான்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கும். என் சேனலே இல்லை, மற்ற சேனலில் கூட ஏதாவது ஆன்மீக விஷயத்தில். ஆனால் அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நம்பிக்கை எத்தனை நாள் ட்ராவல் பண்ண உங்களால் வைக்க முடியுதுன்றது தான் மெயின் விஷயமே. ஆன்மீகத்தினுடைய அற்புதமான ஒரு சென்டர் பாயிண்ட்டு என்னதுன்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இது ரொம்ப நல்லாயிருக்கும் போல இருக்கேன்னு தோணுதில்ல, அங்கே தான் நம்பிக்கை துளிர் விடுகின்ற இடம். அந்த இடத்த ஒரு விஷயத்தை டெஸ்டிங் மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அதை வந்து இதை செஞ்சு பார்க்கலாம், இதில் இது நடந்துதானா, இது உங்கள் சொல்கிற மெத்தடை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படி நீங்கள் பண்ணிங்களான்னா ஃபஸ்ட்டு டைமே அது ஃபெயிலியர் தான் பண்ணும்.
ஏன்னா நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ அந்த விஷயம் ஏதோ நமக்கு கண்ணுக்கு தெரியாத பிரபஞ்சத்தில் இந்த நம்பர்கள், இந்த வண்ணங்கள், இந்த கடவுள்கள், இந்த சித்தர்கள் இவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் அதை பற்றி நம்மளுக்கு தெரியல. அதை நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நம்பிக்கணும். இல்லை அப்படி அது நம்மளுக்கு கிடைக்காத தூரம் போச்சானா கூட அது இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அந்த அது ஒன்று இருக்குதுல்ல, அதுன்றது, அந்த அதுன்றது இல்லைன்னே நினைக்கக்கூடாது. நீங்கள் எப்பவுமே அந்த அதுன்றது இருக்குதுன்னே உங்கள் உள் மனசில் ஆழ் மனசில் நீங்கள் சப்கான்ஷியஸாக நினைக்கணும். அதுன்னு ஒன்று இருக்குது. அது எந்த ஆன்மீக விஷயம் கண்ணுக்கு தெரியாத விஷயமானா இருக்கட்டும், அதுக்கு பேர் அது. அந்த அது இருக்குது அப்படின்னு உங்கள் மைண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் உங்களுக்கு நடக்கலைன்னா கூட டைம் இல்லை அப்படின்னு விட்டுடலாம். நைஸாக நீங்கள் பிரபஞ்சத்தை எப்படி ஏமாத்துறதுன்னா, சரி எனக்கு அது கொஞ்சம் இந்த போன வாரம் நல்லா டைம் இருந்ததா, அதனால் கொண்டு நான் நினச்சி கரெக்டாக லெவன் எனக்கு கும்பிட்டேன்னா, அதே நான் அவங்க சொன்ன மாதிரி சொல்லிட்டேன்னா, இப்போ கொஞ்சம் டைம் இல்லையா, சரி அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு மாதம் கழித்து நல்ல டைம் கிடைக்கும், அப்போ அந்த லெவன் லெவனுக்கு சொல்லி பார்க்கலாம். அப்படி பிரபஞ்சத்தை சமாதானப்படுத்தணும். புரியுதுங்களா? வேணாம் வேணாம், நான் நேற்றே சொல்லி பார்த்துட்டேன், அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை, அது வேஸ்ட், அதெல்லாம் அதெல்லாம் சும்மா இவங்க யூடியூப்காக ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படி நினச்சிங்களான்னா என்றைக்குமே அதில் இருக்கிற சக்தி உங்களுக்கு தெரியத்துக்கோ அதை நீங்கள் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இதை சூட்சுமமாக நான் சொல்கிற விஷயங்களை டெய்லி சொல்கிறது கூட இந்த மாதிரி அப்பப்போ எனக்கு வரும். ஒரு நாளைக்கு இன்றைக்கி தோணும், இது எனக்கு இப்படி உங்களுக்கு நான் சொன்ன இந்த விஷயம் எனக்கே மறந்து போகும். உங்களுக்கு நான் இப்போ சொன்ன இந்த விஷயம் எனக்கே மறந்து போய் நாலு நாளைக்கு நான் வேறு மாதிரி திங்க் பண்ணிகிட்ருப்பேன். அந்த மாதிரி உங்களுக்கு அப்பப்போ எனக்கு என்ன ஞாபகம் வருதோ இந்த you universe பற்றியும் இந்த அமானுஷ்ய ஆன்மீக விஷயங்களை பற்றியும் அப்பப்போ எனக்கு என்னென்ன புரிதல் வருதோ அதை உடனே பதிவு பண்ணிடுறேன். எனக்கே சில சமயம் வேறு எப்பாவது என் வீடியோவில் ஏதோ ஒரு பார்க்கறதுக்காக இது இங்கே அந்த அப்போ என்ன போட்டிருக்கிறோன்னு உள்ளே போய் பார்த்தா கூட எனக்கே அது வந்து இண்டிகேட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஏன்னா பிரபஞ்சம் எனக்குள்ளே அதை ரிசீவ் நான் ரிசீவ் பண்ணுறேன், ஆனால் நானே அதை க கன்சிஸ்டண்ட்டாக பார்த்துக்கிறேன்னா இல்லையான்றது தெரியல. அந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்தை அப்படியே வச்சுட்டுருங்க. ஒரு விஷயம் நடக்காத போனால் கூட அதை அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கூட அதுக்கப்புறம் தொடங்கலாம், இப்போ கொஞ்சம் டைம் இல்லை அப்படி மட்டும் பிரபஞ்சத்தை சமாதானப்படுத்துங்க. நான் ஒன்று நம்ப மாட்டேன், அது எனக்கு நடக்கலை அப்படின்னு மட்டும் எப்போவுமே நினைக்காதீங்க. நீங்கள் அதை நம்ப தான் நம்புறீங்க அப்படின்னு நினைக்க நினைக்க அது என்ன பண்ணும், உங்களை உங்களை நோக்கி வரும், உங்களுக்கு உங்கள் கிட்ட வரும். நீங்கள் எதுக்காக அதை வேண்ட நினைக்கிறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ இன்னும் நிறைய விஷயங்களை காட்சிப்படுத்தும், இன்னும் நிறைய விஷயங்களை உங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி இந்த நான் சொல்கிற இந்த நம்பர்கள் இந்த முறைகளை கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ நான் சீரியஸாக இப்போ மற்றது கூட இந்த லெவன் லெவனில் ஜாயின் பண்ணலான்ற விஷயத்தில் ஏற்கனவே நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக சொல்லிட்டு இருந்து இப்போ லாஸ்ட்டாக ஒரு நாலு மாதம் தான் விட்டு வச்சுக்கிறேன், அதை பற்றி சொல்கிறதில்ல. பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு பூசம் நட்சத்திரோடு சம்மந்தப்பட்ட ஒரு ஒன்பது பத்து பேரை நீங்கள் எப்படி வணங்கலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். ஒரு சிவகிரி முருகர் வந்து முருகர் கூட அக இந்த பூச நட்சத்திரம் கூட முருகர் சம்மந்தப்படுறார். அதில் தைப்பூசம் மெயின். அதில் உங்களுக்கு அகஸ்தியர் தான் வந்து உங்களுக்கு அந்த சிவகிரி சக்திகிரி மலையை எடுத்துன்னு வரத்துக்கு அந்த இடும்பனை உபயோகப்படுத்துறது. அதனால் இந்த விஷயத்தில் அகஸ்தியரும் சம்மந்தப்படுறார்.
அகஸ்தியர்னாவே நான் ஒரு சொம்பு வச்சுட்டு அதில் ரெண்டு பூ போட்டு ஒன்று அகஸ்தியர், அந்த மா அவரோட ஒய்ஃபு லோபமுத்திரைன்னு நினச்சிக்கோங்கன்னு சொன்னேன். அதை வச்சுக்கணும். வள்ளலாருக்கும் பூச சம்மந்த பூசம் நட்சத்திரக்கும் சம்மந்தங்குது. அவரும் தைப்பூசம் சமயத்தில் தான் ஜீவசமாதி ஆனார். வள்ளலாருக்கு வந்து ஒரு விளக்கு ஏற்றிக்கணும். இது வள்ளலாருக்கு அப்படின்னு நினச்சி ஒரு விளக்கு ஏற்றிக்கணும். இவருக்கு அகஸ்தியருக்கு ஒரு சொம்பு வச்சுட்டு இது பண்ணிக்கிறோம். அதே மாதிரி திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மாவும் அந்த அம்மாவும் பறக்கிற சக்தியெல்லாம் இருந்தது அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா அந்த அம்மாவும் பூச நட்சத்திரம் அன்றைக்கி தான் ஜீவசமாதி ஆனது. இப்போ போன வருஷம் வந்து உங்களுக்கு அவர் அரங்கநாதர் ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் பேர் ஃபுல் நேம் மறந்துட்டேன். இதுக்குள்ளே இந்த லாஸ்ட்டில் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மாவனுடைய லெஃப்ட் சைடில் போட்டிருக்கேன் பாருங்க பாருங்கள் அவர் அவர் இதே மாதிரி ஒரு பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி தான் போனார். இது ஐயா வைகுண்டருக்கும் பூச நட்சத்திரத்துக்கும் சம்மந்தங்குது. ஐயா வைகுண்டர்னாவே நீங்கள் எப்பவுமே ஒரு உருவமாக நினைக்காதீங்க. ஆனால் ஒரு ஒரு விஷ்ணு ரூப கடவுள்ன்றது மட்டும் மைண்டில் இருக்கட்டும். அவருக்கு எப்பவுமே எல்லா இடத்துலையும் எப்படி வச்சுருப்பாங்கன்னா, ஒரு சேரில் பூக்கள்லாம் சரசரமாக தொங்க விட்டு நடுவில் வேல் குத்தி அப்படி கும்பிடுவாங்க. ஆனால் அவர் இந்த பேய் தீய சக்திகளை ஓட்டக்கூடிய, நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த சுழு ஆத்மா, அந்த ஆத்மா, இந்த ஆத்மா, கர்மா, அமானுஷ்யம், அது எல்லாத்துக்கும் செம்மையாக சாட்டடி கொடுக்கறது யாருன்னா அந்த ஐயா வைகுண்டருக்கு பயங்கரமான விஷயங்குதுன்றது நான் பல விதமாக புரிஞ்சுக்கிட்டேன் அதை. அந்த மாதிரி அந்த ஐயா வைகுண்டர் வந்து நம்ம அந்த மாதிரி சேர் வச்சு நம்ம அதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் நம்ம வந்து ஒரு தாமரை போட்டு அது மேலே அந்த திலகம் மாதிரி இருக்கும், அதான் அவங்களுடைய லோகோவே. அந்த தாமரை போட்டு அது மேலே திலகம் மாதிரி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த அது நாடாரா நாட்டாரான்னு ஞாபகம் இல்லை, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வெறும் அந்த திலகம் மட்டும் வச்சுக்குவாங்க, அந்த ஒயிட்டு நாம மட்டும் வச்சுக்குவாங்க. அவங்க அந்த சிம்பிள் தாமரை போட்டு அந்த இது இருக்குது தான். இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் அப்படி கும்பிடுங்கன்னு சொன்னேன். பூச நட்சத்திரம் அன்றைக்கி என்ன பண்ணுங்கன்னா, முருகர் முன் பின்னாடி வச்சுங்க, முன்னாடி இடும்பன் மாதிரி ரெண்டு மலைக்கு பதில் ஒரு கல்யாண அட்டை பேப்பரோ இல்லைன்னா பத்திரிக்கையோ இதெல்லாம் ஒன்றுத்துல ரெண்டு மலை மாதிரி கூம்பு மாதிரி வெட்டிக்கிட்டு நடுவில் ஒரு ஸ்டெம் மாதிரி விட்டுடுங்க. அதை இடும்பனாக நினச்சிங்க. அவங்க சிவகிரி சக்திகிரி தான் முதல்ல அவர் அந்த காவடின்னு தூக்கந்தே மலையையே பாம்பால் அந்த கயிறு கயிறுக்கு பதிலாக பாம்பாக வச்சு அவ்வளோ பெரிய மலையையே அந்த இது மாதிரி காவடி மாதிரி தூக்குனது தான் உங்களுக்கு அந்த மாதிரி காவடி தூக்குறதுன்ற பழக்கமே ஒன்று வந்தது. அந்த காவடி அவர் எங்கே எடுத்துன்னு போகிறாருன்னா அகஸ்தியர்கிட்ட எடுத்துன்னு போகிறார். அகஸ்தியர் எட்டுன்னு சொல்லுவார், எனக்கு அங்கே இருக்கிற அந்த மலையை முன்ன ஒரு முறை இது பண்ணி என்கிட்ட சேர வேண்டியது அது, அதை விட்டுட்டா நீ எடுத்துன்னு வான்னுவார். அது எந்த சமயம்னா அந்த முருகரும் அந்த இடும்பனுக்கும் ஒரு சண்டை நடக்கும். அப்போ உனக்கு ஃபைனலாக அவங்க இடும்பனே கேட்பார், எனக்கு வந்து நான் நான் இது வந்து உங்கள் உங்கள் கூட நான் போரிட்டாலும் நான் தோத்துட்டாலும் என்னை வந்து இது பண்ணாமல் உங்களுடைய துவாரக பாலகர் மாதிரி எனக்கு நீங்களே இது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லவே, இவர் பழனி மலையில் இவருக்கு முன்னாடி ஒரு சின்ன கோயில் இடும்பனுக்கு இருக்குது. முதல்ல அவர்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வாங்க அப்படின்னு சில வரங்களை ஒரு பேய் சக்தி தீய சக்தி அசுரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெரிய பெரிய பிரம்மாண்ட கடவுள்கள்கிட்ட பேசி சில விஷயங்களை தோத்தே போனால் கூட சில அருள் சில வாக்கு சில வரங்களை வாங்கி வச்சுக்குவாங்க. என்னை வந்து இதை மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு துவார பாலகராக இருக்கிறேன் அந்த மாதிரி இவருக்கு சின்ன கோயிலே இருக்குது. அங்கே போய் அங்கே போயிட்டு ம பழனி முருகர்கிட்ட போனால் அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது ஐதீகம். அதுக்கு நான் என்ன பண்ணேன், பூச நட்சத்திரம் அன்றைக்கி இந்த மொத்த பேரையும் வச்சுக்கோங்க. இது மாதிரி இதில் இது அதே தைப்பூசம் அன்றைக்கே ஒரு திருவிழா நடக்குது ஸ்ரீரங்கத்தில். ஸ்ரீரங்கத்தில் அவங்க சிஸ்டர் வந்து சமயபுரம் மாரியம்மா பக்கத்துலேயே தான் இருக்குது. அதுவும் அங்கேருந்து அவங்களுக்கு சீர்வரிசைலாம் தைப்பூசத்துலேருந்து பத்து நாள் விழாவாக கொண்டாடுறாங்க. பத்து நாள் அந்த அம்மாவுக்கு சீர்வரிசை எல்லாமே போகுது. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, யாருக்கு குழந்தை இல்லை எதுனாலும் ஒரு ஏழ்மையான ஒரு பெண்ணுக்கு கூட நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வளைகாப்பு பண்ணுங்கள். நீங்கள் கிராண்டாக பண்ணுறதில்ல, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போட்டு ஒரு ஏழைங்களுக்கு ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு துணி வச்சு கொடுத்து, அப்படி நீங்கள் குழந்தை வேணுன்றவங்க ஏழையாக இருக்கிற ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நீங்கள் வீட்டில் உட்காந்து சேர் உங்கள் வீட்டை ஸ்ரீரங்கநாதர் வீடாக நினச்சிக்கிட்டு அண்ணனுடைய வீடாக நினச்சிக்கிட்டு அந்த ஏழ்மையான பெண்ணை கூப்பிட்டு நீங்கள் ஒரு சின்ன வளைகாப்புனா கிராண்டாக சாப்பாடு போட்டு நிறைய செலவு பண்ணி பண்ணுறாங்களா அப்படி சொல்லலை நான். ஒரு சேரில் உட்கார வச்சு அவங்களுக்கும் நல்லா சாப்பாடு துணிமணியெல்லாம் கொடுத்து அது கூட ரெண்டு மூணு ஏழைங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்ல அந்த வளையல் கிளையல் பொட்டு இதுங்கெல்லாம் கொடுத்து பூ அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு ஒரு சின்ன வளைகாப்பு மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்கும்ன்றதுக்கு அது சொன்னது. அதுலேயும் ஸ்ரீரங்கநாதரும் சமயபுரம் மாரியம்மாவும் ஒரு செட்டு. எல்லார் வீட்லேயும் ஸ்ரீரங்கநாதர் படம் இருக்காது, அதுக்கு பதில் வெங்கடேஷ் பெருமாள் படம் இருக்கும். உங்கள் வீட்டில் வேறு எதனா ஒரு அம்மன் படம் இருந்தால் அது பக்கத்தில் வச்சுக்கோங்க. பூசம் அன்னைக்கு எல்லாமே பூசம் மாதம் மாதம் பூசம் நட்சத்திரம் வரும். அப்போ இவர் வள்ளலாருக்கு ஒரு விளக்கு, இது தாமரை பூவும் மேலே திலகமும் ஐயா வைகுண்டருக்கு. அரங்கநாதருக்கு மட்டும் ஒரு பேப்பர்லேயே எழுதிக்கலாம். எதெல்லாம் அரங்கநாதர் இது அந்த ராஜகோபுரத்தை கட்டி அம்மணியம்மெல்லாம் ஒரு பேப்பர்லேயே சும்மா அந்த பேர் மட்டும் எழுதி வச்சுக்கலாம். இது மொத்த பேரும் முருகர், இது எல்லாம் சேர்த்து கும்பிடணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் ஏழு நெல்லிக்காய் வச்சு கும்பிடுங்கன்னு நான் அப்போ சொல்லுவேன். தொடர்ந்து அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டும் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ எப்படி நான் அந்த லெவன் லெவன் கான்செப்டை தொட்டனோ அந்த மாதிரி தான் அப்போ மாதம் மாதம் பூசம் வரும்போதெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருந்தேன் உங்களுக்கு. இப்போது நான் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் நெல்லிக்காய் வச்சு கும்பிட்றது, நீங்கள் அதுக்கு வந்து நிவேதனம் வச்சு கும்பிட்றது, அதெல்லாம் இந்த பூசமுக்கு வேணாம். நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு தொடங்கிடுது பூசம். என்னைக்கு? நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு பத்தரை மணிக்கு இன்னும் தொடங்கிடுது. ஆக மொத்தத்தில் லெவன் லெவன் நம்மளுக்கு கிடைக்குது. பூசம் சமயத்தில் நம்மளுக்கு மார்னிங் ஏஎம்முடைய கா காலை நேரத்துடைய லெவன் லெவன் நம்மளுக்கு பூசம் நட்சத்திரத்துக்கு கூட கிடைக்குது. அதனால் அதில் இவங்க மொத்த பேர் பேரையுமே பதினோரு முறை பதினோரு முறை நீங்கள் அந்த லெவன் லெவன் சமயத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் அது ஒரு நிமிஷம்தான். அதில் ஃபஸ்ட்டு முருகரை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓம் சரவண பவ சொல்லுங்கள், இல்லைனா பழனி முருகர் போற்றி சொல்லுங்கள். ஏன்னா பழனி முருகர் இடும்பன் தான் உங்களுக்கு அந்த காம்பினேஷன். அதனால் சர ஓம் சரவண பவ சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை ஓம் முருகா போற்றி சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை பழனி முருகா போற்றி சொன்னாலும் பரவாயில்ல, எல்லாமே போற்றி போற்றி தான். இப்போ நம்ம பிரபஞ்சத்தை கும்பிட்றதுன்னா அது வேறு கான்செப்ட், அதுக்கு நன்றி நன்றி சொல்லணும். இந்த மாதிரி கடவுள்கள் பேர் சொன்னோம்னா போற்றி போற்றி சொல்லணும். இவரது பதினொன்று அது செட்டாக சொல்லிடணும். இடும்பனை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் முருகர் முருகர் அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கநாதர் பதில் பெருமாள் சம்மந்தமாக எந்த நாளும் ஸ்ரீரங்கநாதரேன்னே சொல்லியே சொல்லலாம். பெருமாள் படம் இருக்கலாம், ஆனால் வாயில் சொல்லும்போது ஸ்ரீரங்கநாதர் சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த செட்டு சமயபுரம் மாரியம்மா.
ஐயா வைகுண்டர், வள்ளலார், இந்த சொம்பில் வச்சுட்டு இருக்கிற அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம், லோபமுத்திரையம்மா துணை, கங்காதேவியம்மா துணைன்றதை அதை பதினோரு முறை சொல்ல வேணாம், அது ஒரு முறை சொன்னால் போதும். ஆனால் அகஸ்தியரே போற்றி, அகஸ்தியரே போற்றி, அகஸ்தியரே போற்றின்னு பதினோரு முறை சொல்லலாம். திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மா போற்றின்னு பதினோரு முறை சொல்லலாம். அரங்கநாதர், அவர் ஃபுல் நேம் மறந்துட்டனே, அந்த அரங்கநாதரை வந்து அவரும் வள்ளலார் மாதிரியே இதெல்லாம் பண்ணவர். தானம் தர்மம், பெரிய கல்யாண மண்டபம்லாம் கட்டி அணையா விளக்கு மாதிரி சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்குது. அந்த விஷயம் அவரும் அவர் மாதிரியே ஃபாலோ பண்ணவர். இவங்க மொத்த பேருமே பூச நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டவங்க. இவங்க மொத்த பேரையுமே எல்லார் பேரையுமே லெவன் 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 சொல்லணும். நீங்கள் ஃபஸ்ட்டு முறை சொல்லும்போது அந்த லெவன் காலி ஆகிடும், அந்த கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். ஆனாலும் அந்த லெவன் ஃபஸ்ட்டுக்கிற லெவன் அப்படியே தான் இருக்கும். Eleven twelve eleven thirteen eleven fourteen eleven fifteen போகும். நீங்கள் பன்னெண்டுக்கு வரத்துக்குள்ளேயே முடிச்சிடலாமே எல்லாத்தையுமே. பன்னெண்டு மணி வரத்துக்குள்ளாயே நீங்கள் வந்து ஏறக்குறைய ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் மொத்தமே நீங்கள் சொல்லி போற்றி போற்றி சொல்லி முடிச்சிடலாம். அதை பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் அப்படியே சொல்லலாம். அதையும் மெயின் வேண்டுதலை பதினோரு முறையும் சொல்லலாம், இல்லை ஒன் ஒன் டைமும் சொல்லலாம், இல்லை மெயின் வேண்டுதல் மட்டும் லெவன் டைம் சொல்லிவிட்டு அது சொல்லிடலாம். இப்போ நான் இந்த பிரபஞ்ச கான்செப்ட் சொல்கிறதுனால இதை நான் வந்து நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போதோ வெளியில் இருக்கும்போதோ எது வேணால் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அந்த இந்த ப்ராசஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றது நான் சாப்பிட்றதோ அது பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு பீரியட்ஸே இருந்தால் கூட பண்ணலாம், சரிங்களா? ஒரு லேடியாக இருக்கிறீங்க, ஒரு பீரியட்ஸே இருந்தால் கூட பண்ணலாம். எப்படின்னா இப்போ நம்ம இந்த தம்ப்நெயிலை வச்சுக்கோங்க. எடுத்து இந்த தம்ப்நெயிலை பார்த்தாலே உங்களுக்கு மொத்த பேர் யார் யாருன்னு ஞாபகம் வந்துடும், சரிங்களா? இந்த தம்ப்நெயிலை பார்த்துக்கிட்டே அந்த வார்த்தை கூட நல்லது நடக்கும்னு இருக்குது பாருங்கள், அந்த மேலே ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள், பிரபஞ்சத்தின் அந்த அந்தம்மா பேர் கூட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே அந்த பதினொன்று பதினொன்றுக்கு பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியன்றதே சொல்லிவிடுங்க. அந்த லெவன் லெவனில் அது முடிஞ்சு போனால் கூட பரவாயில்ல, எடுக்கும்போதே அந்த லெவன் லெவனில் இந்த இவங்க கூட அந்த அம்மாவையும் சேர்த்து கும்பிடுங்க. அந்த அம்மா பூசம் நட்சத்திரத்துக்கு சம்மந்தம் இருக்குதோ இல்லையோ, எடுக்கும்போதே நீங்கள் என்ன பண்ணிடனா, ஏன்னா நான் வேறு வர பௌர்ணமி வரைக்கும் தொடர்ந்து சொல்லுங்கன்னு வேறு சொல்லியிருக்கிறேன் அந்த அம்மாவை லெவன் லெவனுக்கு. அதனால் எடுக்கும்போதே பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்புறம் இவங்க மொத்த பேரையும் பதினோரு முறை சொல்லிவிடுங்க. நான் மற்றபடி நீங்கள் எங்கே இருந்தாலும் சொல்லலாம். இதுக்கு நிவேதனம் வைங்க, நீங்கள் விளக்கேற்றுங்க, நான் எதுவுமே சொல்லலை, அதை சொல்கிறேன். அதை சொல்லி மனசுலேயே கூட சொல்லிவிட்டு கவுண்ட் பண்ணி சொல்லி முடிச்சுட்டு வேண்டுதெல்லாம் முடிச்சிடுங்க. எங்கே வண்டி ஓட்டுன்னு போனால் கூட ஓரமாக வண்டி நிறுத்திட்டு அப்படியே பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்றதுக்கு இது சொல்கிறேன். இது கண்டிப்பாக இது ஒரு பிரபஞ்ச கான்செப்டில் இந்த லெவன் லெவனை இணைக்கும் போது, அதுவும் சித்தர்களை கூட இணைக்கும் போது, ஏன்னா இந்த சாவித்திரி தேவி கூட இவங்க கூட தான், கனகம்பட்டி ஐயா கூட தான் இப்போ நான் இன்றைக்கி ரெண்டாவது நாளாக இணைச்சிருக்கிறேன். இப்போ தான் இத்தனை பேர் கூட அந்த லெவன் லெவன் கான்செப்டை நாளைக்கு இணைக்க சொல்கிறேன். மறக்காமல் அலாரம் வச்சுக்கிட்டாவது லெவன் டென்னுக்கு ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. காலையில் மார்னிங்க்கு, நைட்டு கூட வச்சுங்க, செல்ஃபோன் கூடவே வச்சுங்க.
எங்கே போனாலும் இது பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் குளித்து முடிச்சுட்டு பின்னாடி சொல்கிற மாதிரி பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி குளிச்சிருங்கன்னு சொல்கிறேன். மற்றபடி கொஞ்சம் ஒரு வேளை என்வி கின்வி சாப்பிட்றதா இருந்ததுன்னா காலையில் லெவன் லெவனுக்கு அப்புறமா சாப்பிட்ற மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக பிரபஞ்சத்தினுடைய அந்த ஒரு இது இருக்குன்றதுக்காக தான் அப்படி சொல்கிறேன். மற்றபடி இந்த இந்த பீரியட்ஸுன்ற கதை அது வேறு. இந்த பீரியட்ஸ் இந்த நான்வெஜ்ன்றது ஒரு உயிர்கொலை ஆகுது உங்களுக்கு. பீரியட்ஸுன்றது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அது வந்து அதில் தான் வந்து உயிரே ஜனிக்குது உங்களுக்கு. ஆனால் அதுக்காக வேண்டி அத்தை நம்ம வந்து இது பாராட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை வந்து அப்படி ஒரு வேத சாஸ்திரங்களையோ ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அதை சொல்லியிருக்காங்கன்றதுனால உண்மையிலே அது இருக்கும்போது துளசி செடியோ இல்லை செடிகளையோ அவங்க அந்த பீரியட்ஸ் இருக்கும்போது தொட்டால் வாடிடுதுன்றத ஆயுர்வேத சித்த மருத்துவர்கள் ஆமான்றாங்க. அதனால் வேண்டி அதை கொஞ்சம் நம்ம அதையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குதுன்றதுக்கு தான் அதை சொல்கிறேன். தயவு செஞ்சு இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நான் ரீசெண்ட் டேஸில் சொல்லிட்டு வரேன் இந்த நம்பர் கான்செப்ட்டுங்களை சித்தர்கள் கூட ஜாயின் பண்ணி சொல்கிற விஷயங்களை கான்செப்ட் பண்ணுங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னு நம்பி பண்ணுங்கள். அந்த நம்பிக்கை இருக்கட்டும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.